ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அருண் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய ஒரு டைமென்ஷன் ஆஃப் the game எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத நீட் அண்ட் க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அருண்குமரன் கிட்ட, அருண் பிரசாத் கிட்ட முத்துக்குமரன் மாட்டிட்டு முழித்தார் அப்படிங்கிறது தான் இந்த கான்டெக்ஸ்ட். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமரனே வருது, அருண் பிரசாத் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது ஒன்று. அடுத்து கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடக்க போகுது. ஸோ அருண் அண்ட் சௌந்தர்யா யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவுடைய திமிர் பேச்சு கண்டிப்பாக நம்ம பார்த்தாகணும். என்ன பெரிய எவன் அவன் அப்படின்ற மாதிரி அவன் பார்த்தி அமைதியாயிட்டான், என்ன அமைதியாயிட்டான், அமைதி ஆக்கிட்டோம்டா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கருத்து பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருக்கார்ல, முத்துக்குமரன் எல்லாம் வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் குத்தி விட்டாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப மனமுடைந்து காணப்படுகிறார். மூஞ்சில் தெரியுது. வெளியே அவர் காட்டிக்கல. வெளியே வந்து நான் வந்து ரொம்ப ஓகே அப்படின்ற மாதிரி. அப்போ ஜாக்லின் சொல்லும் பொழுது உங்களுக்கு இப்போயாச்சும் தெரியுதா, ஏற்றுக்கிறீங்களான்றா. ஏற்றுக்கலாம் முடியாது, ஆனால் நான் இதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு தக்கு கொடுத்தாரு. அதாவது இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் ஏற்றுக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். அடுத்து வந்து போய் உட்காரும் பொழுது ராயன் வந்து கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தான். அப்போ வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுனீங்க போன தடவை பேசணும்னு, போன வருஷம் நாமினேஷன் பாஸ்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கணும்பா, அதனால தான் டிஸ்கஷன் போச்சு இந்த 2 நாள் முன்னாடி. அது போன வட்டம் வந்து அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டேன், இந்த வட்டம் உனக்கு அப்படி தெரியும் அப்படின்றாரு. இல்லை எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி தெரியுது பேசிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இப்போ ஒரு இதுக்கு சீக்கிரம் முடிவு எடுக்க மாட்டீங்க, பேசினா பேசிகிட்டே இருக்கீங்க, ஒரு இடத்துல முடிவு பண்ணணும்னா முடிவு பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் அவன் கருத்து தெரிவிச்சிருந்தான். சரியா, ராயன் பொறுத்த வரைக்கும். அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். சரிங்களா, ஏன்னா அதுக்கு தான் முத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அது நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு, அதனால் அப்படி தான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, இது ஒரு பாயிண்ட். அடுத்து சத்யா எல்லாம் குரூப்பாக உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன எல்லாம் அமைதியாயிட்டாங்க, முத்துக்குமாரன் அமைதியாயிட்டான் அப்படின்றாங்க. உடனே அமைதி எங்க ஆனா நாங்கள் அமைதி ஆக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா திமிர் பேச்சு. ஸோ கூடிய விரைவில் மவனை நீ அடிக்க தான் போவாங்க. ஏன்னா ஒரு விஷயம் முன்னாடி மூஞ்சிக்கு மேலே பேச தெரில, இவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இப்போ வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாராம் முத்துக்குமரன்ட்ட. ஐயோ, அதுவும் மூஞ்சிக்கு நேராக பேசினா பரவாயில்லையே, லெட்டர் மூலமாக வந்து பேசிட்டு இப்போ உட்காந்து பின்னாடி பேசிகிட்டு இருக்காரு சத்யா. அது மூஞ்சிக்கு முன்னாடி பேசினா தைரியம் அவருக்கு, சத்யா செஞ்சுட்டாராம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. டேய் அது லெட்டரில் செஞ்சாண்டா, நேராக என்னைக்காவது வந்து செய்ய சொல்லு, அப்போ ஒத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரியா, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து அருண் பிரசாத் இருக்கார்ல, அவர் வந்து முத்துக்குமரனை கூப்பிட்டு வச்சு, டேய் நான் என்னடா குறைச்சிட்டேன், என்னடா குறைச்சல் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு நடிக்கிறதுக்குலாம் ஆசை இருக்குது முத்துக்குமரன் சொல்கிறார்.
நானும் வந்து நல்ல நடிகன் தான், பட் இங்கே அந்த ஆக்டிங் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நான் என்ன வந்து ரொம்ப கோவம் வரும், கோவம் வந்து இப்படி தான் காட்டுவேன், பயங்கரமாக காட்டுவேன். பட் இங்கே வந்து என்ன ரொம்ப பேசக்கூடாது அப்படின்றாங்க, நீ என்ன நினைக்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு அருண் பிரசாத். உடனே அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இங்கே பாருடா, நீ வந்து எப்பயும் போல தான் ஆடிட்டு இருக்க, பட் டம்மியாக இருந்த எல்லாருமே இப்போ கொஞ்சம் ப்ளே பண்ண ஆரம்பிச்சனால எல்லாரும் தெரியுறாங்க. அதாவது அவர் ஒத்துக்கிறாரு, முதலிடம் முத்துக்குமரனுக்கு அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார், சரியா? ஆனால் முதலிடத்துல அவருக்கு போட்டி இல்லாமல் இருக்கிறதுனால அவர் அந்த இடத்துல ஸ்டேபிள் ஆகிட்டாரு. பட் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு படி மேலே ஏறிட்டாங்க. ஒத்த இதில் இருக்கிறவர் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிட்டாரு, அந்த பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ண முடியல இப்போ. ஸோ எல்லாம் நம்ம சமநிலைக்கு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதாவது கேம் is getting balanced அப்படின்ற மாதிரி நம்ம அருண் பிரசாத் வந்து அழகாக புரிய வச்சார் முத்துக்குமரனுக்கு. அதாவது விஜய் சேதுபதி சொல்லணும்னா விஜய் சேதுபதி ஸ்டைலில் ரொம்ப அழகாக புரிய வச்சுக்கிட்டார் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டார், ஓ இதுதான் பாயிண்டா, ரைட்டு, அதை எடுத்துக்கிட்டார் முத்துக்குமரன். ஓகே, அப்போ நான் இதோட பெரிய ஒரு வேகமாக இருக்கணும், நான் ஃபஸ்ட்டுங்கிறது நான் காட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, அப்போ என்னை பீட் அடிக்கிற வராங்க, ஏறி வரீங்க ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு அலாரம் பில் மாதிரி அருண் பிரசாத் அடிச்சார். அதனால் நீங்கள் வந்து எப்பயும் போல் ஆடுங்க, இன்னும் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அருண் பிரசாதோடைய அந்த ஒரு ஒரு குத்தாம ஒரு நண்பனுக்கு எப்படி ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியுமோ அது வந்து ரொம்ப அருமையாக வந்து கொடுத்தாப்புல. அது நம்ம முத்துக்குமரனும் புரிந்து கொண்டார். ஓகே இதான் பாயிண்ட்டு, அப்போ நான் பெர்ஃபார்ம் பண்ணலையா அப்படின்றாரு. பெர்ஃபார்ம் பண்ணுறது மேட்டர் கிடையாது, நீங்கள் அதே உதாரணத்தில் தக்க வைத்து கொண்டிருக்கிறீர்கள். கீழே இருக்கிறவர் எல்லாம் ஒரு படி மேலே ஏறி வருகிறதுனால எல்லாரும் அந்த ஒரு ஆங்கிளில் கேம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த கேமை கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக சொன்னார். ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அருண் பிரசாத் சொன்னது அப்படிங்கிறத? ஆனால் சத்யா கொலை பண்ணிடுவோண்டா அப்படின்ற மாதிரி எல்லாம் கொந்தளிச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.